கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம வேதாகமத்தில் இருக்கிற தொற்காள் அப்படின்ற ஒரு பெண்ணை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது வேதாகமத்தில் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ஒன்றாம் வசனம் வரைக்கும் இருக்கு. யோப்பா பட்டணத்தில் தொற்காள் அப்படின்ற அர்த்தமுள்ள தபித்தாள் என்னும் ஒரு தேவனுடைய சீஷி அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து நிறைய நற்கிரியைகளையும் நிறைய தான தர்மங்களையும் அதிகமாக செஞ்சுட்டு வந்துட்டே இருக்காங்க. நிறைய தான தர்மம்லாம் நிறைய செய்கிறாங்க. நிறைய நல்ல விஷயங்களை அவங்க செஞ்சிட்ருக்காங்க. இப்படி அவங்க செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு நாளில் அவங்களுக்கு வியாதிப்பட்டு அவங்க இறந்து போயிடுறாங்க. அந்த கடவுளுடைய சீஷி அவங்க வந்து ஒரு நாள் வியாதிப்பட்டு இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து குளிப்பாட்டி மேல் வீட்டில் அவங்களுடைய மேல் வீட்டில் வந்து அவங்கள குளிப்பாட்டி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் யோப்பா பட்டணத்தில் வந்து பேதுரு அப்படின்ற ஒரு மனுஷர் இருக்கார் யோப்பா பட்டணத்திலேயே. தொற்காள் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயத்த எல்லாருமே அந்த பட்டணத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே போய் பேதுருக்கிட்ட சொல்கிறாங்க, இப்படி தொற்காள் வந்து இறந்துட்டாங்க, நீங்கள் வந்து அவங்கள எப்படியாவது உயிர் தெழ வைக்கணும் அப்படின்ட்டு பேதுருவை போய் கூப்பிடுறாங்க அங்கே இருக்கிற மனுஷங்கள் எல்லாருமே. உடனே பேதுவும் அங்கே வந்து அவர் போகிறாரு, தொற்காளை வந்து பார்க்க போகிறாங்க. பேதுருவும் உடனே எந்திரிச்சு போகிறாங்க. பேதுரு போன உடனே பேதுருவை கூட்டிட்டு தொற்காலை வச்சிருக்கிற அந்த மேலே வீட்டுக்கு மேல் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பேதுருவை வந்து எல்லாரும் மேல் வீட்டுக்கு தொற்காள் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது பேதுரு போய் பார்க்குறப்போ அங்கே இருக்கிற மனுஷங்க எல்லாருமே தொற்காள் ச தனக்கு கொடுத்த அந்த வ அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து வச்சு அழுதுட்ருக்காங்க. தொற்காளை சுற்றி அங்கே இருக்கிற மனுஷங்க எல்லாருமே அவங்க செஞ்ச உதவிகள் எல்லாத்தையும் வச்சு அவங்க எல்லாரும் அழுதுட்ருக்காங்க. உடனே பேது பேதுரு போய் எல்லாரையும் வெளியில் போக சொல்கிறாரு. வெளியில் எல்லாரையும் போக சொல்லிட்டு பேதுரு வந்து முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அந்த பிரேதத்துடைய பின்னாடி பின்னாடி பக்கமாக திரும்பி நின்று தபித்தாலே எழுந்திரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க தபித்தாளே எழுந்திரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க தொற்காள் எந்திரிச்சு தன்னுடைய கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்றாங்க. அப்புறம் பேதுரு தொற்காளுக்கு கை கொடுக்குறாங்க. கை கொடுத்து அவளை வந்து அவங்கள எழுந்திருக்க பண்ணுறாரு. அவரை எழுந்திருக்க பண்ணி பரிசுத்தவான்களையும் விதவைகளையும் அழைத்து அவளை உயிருள்ளவளாக அவர்களுக்கு முன் நிறுத்தினான். இது யோப்பா பட்டணம் முழுக்க தெரிய வருது. தொற்காளை வந்து பேதுரு உயிர் தெழ வச்சது தொர் யோப்பா பட்டணம் முழுக்க தெரிய வந்தது. அதுக்கப்புறம் யோப்பா பட்டணம் முழுக்க கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக மாறினார்கள். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம்.
குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். ஏழையன் மீதும் நேசகரம் நீட்டினார் அதிசயம். ஏழையன் மீதும் நேசகரம் நீட்டினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். இயேசுவே, நாங்களும் நிறைய நற்கிரியைகளை செய்வதற்கு எங்களையும் ஆசிர்வதியும் ஆண்டவரே. ஆமேன்.